இன்னொரு ஹதீஸ் ஹாக்கிம்ல 8613. ஜாஃபிர் அலிலான் அவர்கள் கூறியதாவது, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் தீனை லேசாக எடுத்துக்கொள்ளும் போது மார்க்க கல்வியை விட்டு முகம் திருப்பிக் கொள்ளும் நிலையில் தஜ்ஜால் வெளிப்படுவான். இன்னைக்கு மார்க்க கல்வி முகம் திருப்புறாங்களா? சுல்லால காலத்தில் இருந்ததை விட இன்னைக்கு ஆலிம்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க, மதரசாக்கள் ஜாஸ்தியாக இருக்குது, பள்ளிவாசல் ஜாஸ்தியாக இருக்குது. சவுதியிலே எவ்வளோ யூனிவர்சிட்டிஸ்லாம் ஓப்பன் பண்ணி லார்ஜ் ப்ரொடக்ஷன்லாம் வெளியே அவுட்புட் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ இந்த அடையாளம் இன்னும் நடக்கலன்னு நினச்சிட்டு இருக்கோம். என்னன்னா தீனை விட்டுட்டாங்க இவங்க. மார்க்க விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஒரு அக்கறையே கிடையாது. சிலபஸ் மாறிடுச்சு. எல்லாருமே இன்னைக்கு ஒருமித்த கருத்தில் இருக்கிறாங்க. எதுல? மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை தான் நம்முடைய வாழ்க்கையின் வாழ்வியல் முறை. சிறந்த முறை எது? மதச்சார்பின்மை. எந்த மதமும் என்ன பண்ணக்கூடாது, அரசியலில் தலையிடக்கூடாது. அரசியல் விவகாரம் மனிதர்கள் மனிதர்களை முடிவு பண்ணிக்குவாங்க. அதுக்கு தான் ALLAH நம்மளை கேவலப்படுத்தணும். பிஜேபிக்காரங்க விவாதத்தெல்லாம் இதுலலாம் யூடியூப்ல இதில் டிவி டிபேட்லலாம் பேசுறதுக்கு கேளுங்க. அவன் சொல்லுவான், இந்த முஸ்லீம்கள் இருக்கான பயங்கரமான திருட்டு பசங்க என்ன பண்ணுவானுங்க, இஸ்லாமிய நாடுகள் இருக்கும்போது இஸ்லாமிய ஆட்சி தான் சிறந்ததும் பாருங்க. இங்கே வந்துட்டு ஜனநாயக ஆட்சி, இங்கே வந்து மதச்சார்பின்மை இருக்கணும் பாருங்க. ஏன்டா உங்க மதத்தில் ஆட்சிப்படி நடக்கணும். இப்போ இதை சவுதியை பார்த்து கத்துறது, ஐயோ மதுவை திறந்து விட்டுட்டாங்க இஸ்லாத்துக்கு மாற்றம், ஐயோ பெண்களை ஆட விட்டுட்டாங்க இஸ்லாத்துக்கு மாற்றம். அப்போ என்ன பண்ண நடக்கணும், என்னங்க பாய் எப்படி பாய் இருக்கணும், islam என்ன சொல்லுதோ அதன்படி ஆட்சி அமையணும். இப்போ மதப்படி ஆட்சி நடக்கணுமா? ஆமா பாய். சரி, இது எங்க நாடு பாய், இங்க இந்து முறைப்படி நான் ஆட்சி கொண்டு வரேன் பாய். அது கூடாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஏன்? நாங்கள் இருக்கோம்ல, இங்க நாங்கள் இருக்கோம்ல, அதனால கூடாது. அப்போ பாயோடைய ஸ்டாண்ட் என்ன? இங்க ஒரு ஸ்டாண்ட், அங்க ஒரு ஸ்டாண்ட். அப்போ அதனால நம்ம நிலைமை இப்படி தான் இருக்கு, இன்னும் கேவலமா போகும். இன்னும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கெட்டதுலேருந்து கேடு கெட்டதுக்கு செல்றதுக்கு பேர் தான் மாற்றம். அது பெரியார் சொன்னார், கெட்டதுலேருந்து கேடு கெட்டதுக்கு போறதுக்கு பேர் மாற்றம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம நிலைமை இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜால் வெளிப்படும் போது ஏற்படும் சில அடையாளங்கள். ஒன்று, நீரோடைகள் மாசுபடுத்தப்படும், நதிகள் வற்றிவிடும், பூக்கள் காய்ந்து விடும். நீரோட மாசுபட்டிருக்கா? எங்க போனாலும் குப்பை போட்டுறாங்களா? த எக்கனாமிக்கல் ஹிட்மேனுங்கிற அந்த புக் எடுத்து பாருங்க. இதெல்லாம் அஜெண்டா கொடுத்து அனுப்புறாங்க. இந்த சாயக்கழிவுங்க கலக்கிறாங்களா, அவங்க கலக்கலைன்னா அந்த சாயப்பட்டறை நடத்தக்கூடாது. கலக்கலைன்னா பர்மிஷன் கேன்சல் பண்ணிடுவாங்க. அது புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அது கலக்கிற வரைக்கும் தான் இங்கே மினரல் வாட்டர் ஓடும், ஆர்ஓ பிஸ்னஸ் ஓடும். என்ன 10 வெறும் 20 ரூபா கொடுத்து 1 லிட்டர் தண்ணி. நான்லாம் குழந்தையில இருக்கும்போது பாட்டிலில் தண்ணி விற்கிறாங்களா சிரிப்பேன். பாட்டிலில் தண்ணியா எப்படி பண்ணு? இன்னைக்கு என்ன நிலமாயிருச்சுன்னா ஏழைகள் முதற்கொண்டு பாட்டிலில் தண்ணி இன்னைக்கு குடிக்கிறாங்க. அந்த நிலமாயிருச்சு. வீட்டில் பைப்பில் தண்ணி வருது, வாய் வைக்க முடியும், இவ்வளோ கெமிக்கல் ஸ்மெல். அதான் மழை நீர் பிடிச்சி வச்சு எப்படியாவது குடிச்சாதான் ஆச்சு. வானத்திலேருந்து வர்ற தண்ணி பிடிச்சி வச்சு குடிச்சாதான் ஆச்சு. இது சொல்றாங்க, நீரோடைகள் பாதிக்கப்படும், ஆறுகள் வற்றிவிடும். வெறும் ஃபுராத் நதி, என்ன நதி, தபரியா ஏரி மட்டும் இல்லை, காவேரி, தாமிரபரணி, பாலாறு, என்ன எல்லாமே இங்கே போயிட்டு இருக்கு. பிரம்மபுத்திரா எப்படி பார்த்துருக்கீங்களா? நான் போய் பார்த்துருக்கேன். அருணாச்சல் பிரதேசம் அது அவ்வளோ பெரிய நதி, அதுவே ட்ரை பண்ணிட்டானுங்க. பக்கத்தில் கொஞ்சம் போனால் என்னடா இது இவ்வளோ டெப்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருந்துச்சு. அது பார்த்தா ஒரு மேலே ஒரு 20வது மாடியிலேருந்து கீழே அப்படி எட்டி பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு அது ஆறு. அவ்வளோ உயரமான பாலம் கட்டி அதுக்கு மேலே அவ்வளோ நீளமாக இருக்கு. என்ன இவ்வளோ நீளமாக இருக்கு, கீழே பார்த்தா வெறும் மணலாக தான் இருக்கு. அப்படியே போயிட்டே இருக்கிறேன். ஒரு 5-10 கிலோமீட்டர் போயிருப்பேன். ஒரே சகப்பு கலர் பெரிய ஒரு பில்டிங், கொக்கோ கோலா பில்டிங்.
அப்ப கணக்கு இங்க இருந்து உறிஞ்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கொக்கோ கோலா பில்டிங் இருக்கு எங்க? அங்க அருணாச்சல் பிரதேசம். அவ்வளோ பெரிய, நான் இது வரைக்கும் கொக்கோ கோலா ஃபேக்டரி பார்த்ததில்ல, அங்கே தான் பார்த்தேன் நான். சிகப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு ஃபுல்லாக பெரிய, அங்கே கோயம்புத்தூர்ல போனோம்னா பெருசு பெருசாக அந்த ஃபேக்டரிஸ் இருக்கும்ல, அது மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அப்போ நினைச்சேன், அப்புறம் பிரம்மபுத்திரா எங்க போச்சுன்னு தெரியுது, இதுக்குள்ள போய் பைப் போட்டு உறிஞ்சிட்டான், வேலை முடிஞ்சது, தண்ணீர் இல்லை. அப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகும்? தஜ்ஜால் வெளியே வருவான் அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ், இது வந்து ஹாக்கிம்ல 8420. இன்னொரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாவது, மக்கள் மீது ஒரு காலம் வரும், பொய்யர்களை உண்மையாளர் என்றும், உண்மையாளரை பொய்யர் என்றும், நம்பிக்கையாளரை நம்பிக்கை துரோகி என்றும், நம்பிக்கை துரோகியை நம்பிக்கையாளன் என்று நம்பி அமானிதம் அவரிடம் ஒப்படைப்பார்கள். உல்டா சொல்லுவானுங்க, இவன் வழிகட்டவன்பா, அவனை வழிகட்டவன்பா, வழிகட்டவனை பார்த்து நேர்வழியில் இருக்கிறவன் வழிகட்டவன்பா, அப்புறம் பார்த்தா இவன் ஃப்ராடு பயம்பா, அவன் ஃப்ராடும்பா, பார்த்தா ஃப்ராடு கிட்ட தான் நிர்வாகமே இருக்கும். அந்த காலத்தில் ரூயே பைசா பேசுவார்கள் அப்படின்னு. அப்ப ALLAH வுடைய தூதரை ரூயே பைசானா என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முட்டாள்கள் மக்களின் காரியங்களை முடிவு செய்வார். முட்டாள்கள் கையில நிர்வாகம் இருக்கும், அவங்க முடிவு பண்ணுவாங்க, இந்த ஆறு என்ன பண்ணணும் இது பண்ணணும், கர்மங்களா. அப்போ முட்டாள்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மக்களுடைய காரியம். இவன்ட்ட பாலிசி இருக்கு. திருமாவளவன்ட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, யாரு பிஹைண்ட் வுட்ஸ்ன்னு நினைக்கிறேன், பிஹைண்ட் வுட்ஸ் இல்ல வேற ஒரு இது, திருமாவளவன்ட்ட கேட்கறாங்க. அவர் நல்ல அரசியல் புரிதல். அவர்கிட்ட கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க ஏன் வந்து தனிச்சு வந்து களம் காண்றது இல்ல? தனிச்சு களம் காண்டிங்கன்னா உங்க அரசியல் அதாவது பவர் வளர்ந்துட்டே ஓட் பேங்க் ஆட் ஆகிட்டே வரும். அதை விட்டு நீங்க 2 சீட்டு ஒரு சீட்டுக்கு வந்து டிஎம்கேவோடவோ ஏடிஎம்கேவோடவோ கூட்டணி வைக்கிறீங்க, இதனால நீங்களும் வளர மாட்டீங்க, உங்களை வந்து பெருசா பெரிய தலைவராக நீங்க ஆகவே மாட்டீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மைதான், அவர் சொல்றாரு, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான். நான் தனியா களம் காண்டாதான் என்னுடைய வளர்ச்சியும் கட்சியுடைய வளர்ச்சியும் இருக்கும். ஆனா தனியா களம் காண்டு நான் முதலமைச்சரே ஆகுறேன்னு வச்சுக்கோங்க, முதலமைச்சர் பதவிக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கு? அவர் கேட்கிறாரு, முதலமைச்சர் பதவிக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கு? பொருளாதாரத்தை இவர் முடிவு பண்ண முடியுமா? ஃபாரின் பாலிசி இவர் முடிவு பண்ண முடியுமா? ராணுவம் இருக்கா உங்களுக்கு? அது ஒரு அலங்கார பதவி, அதனால அது எனக்கு தேவையில்லை. கரெக்டான அரசியல் புரிதல் இதுதான். மாத்தணும்னு இப்போ இந்தியாவில் வந்து நீங்க வறுமை ஒழிக்கணும்னா ஆந்திராவில் ஒழிக்கவோ கேரளாவில் ஒழிக்கவோ முடியாது. இந்தியா மொத்தத்தையும் ஜெயிச்சு ஒரே கட்சி ஆட்சி பண்ணாதான் ஒழிக்க முடியும். பாலிசி மேக்கிங் அங்க இருந்து தான் எடுக்கப்படும். நித்தி ஆயோக்னு ஒன்று இருக்கு, அவங்க தான் பட்ஜெட் போடுறாங்க. இப்போ அதுல இந்த மாதிரி தான் இவங்க கையில இப்போ என்ன ஆகி போச்சு, நிர்வாகம் வந்து கையில கொடுத்துட்டாங்க. இப்போ வரும், இப்போ தஜ்ஜால் வர்ற ஸ்டேஜ் இருக்கா? இப்போ இதுல வர்றதெல்லாம் இப்போ நம்ம சொல்றதெல்லாம் என்ன இருக்கு? இப்போ தஜ்ஜால் வர்றது எவ்வளோ தூரத்துல தெரியுதா இல்லை பக்கத்துல தெரியுதா? அதுல சில ஆலிம்கள் பார்க்கணும். முஜாஹித் இப்னு ரசீன்னு ஒரு பயான்ல அவர் பேசுறாரு, இன்னும் 500 வருடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இது சொல்றாரு. ஓ, நீங்க அந்த அளவுக்கு பிளான் போட்டு வச்சிருக்கீங்க. நாத்திகர்கள் கூட சொல்லிட்டு இருக்காங்க 100 வருஷத்துக்கு அப்புறம் உலகம் இருக்க வாய்ப்பு கிடையாது, எப்படியும் காலி ஆயிரும்ட்டு. இவங்க சொல்றாங்க இன்னொரு 500 வருஷம் கழிச்சு கூட quran ல இருந்து புது கருத்து வரும், புது கருத்து வரும், அதை நீங்க ஏத்துக்குவீங்களாங்கிறேன். புதுசா எந்த கருத்து வந்தாலும் ரிஜெக்ட் பண்றதுக்கு மட்டும் தான் நீங்க உங்களுடைய பாலிசியா வச்சிருக்கீங்க. அப்போ இது ஒரு ஹதீஸ் ஹாக்கிம்ல, அது 8564. அடுத்த ஹதீஸ் வந்து பாத்தீங்கன்னா உபை பின் காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த quran ல ஒரு ஆயத்து வரும், இந்த அசாபுக்கு சின்ன அசாப், பெரிய அசாபுக்கு முன்னாடி ஒரு சின்ன அசாப் வந்து நம்ம கொடுப்போம், தூணல் அசாபல் அதுனா தூணல் அசாபல் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சின்ன அசாப்னா எது அப்படின்னா இந்த உலகில் ஏற்படும் சோதனைகள், அதுக்கப்புறம் ரோம், இது ரோம் என்னன்னுலாம் சொல்லல, ரோம், போர்கள், புகை மூட்டம், அதுக்கப்புறம் சிறிது நேரம் அமைதியாக இருந்து தஜ்ஜால் அப்படின்னாங்க, அவ்வளவுதான். அப்போ சீக்வன்ஸ் பார்த்துக்குங்க, என்ன உலகத்தில் ஏற்படுற சோதனையாச்சா? ரோம் என்ன, ரோமுடைய டாமினேஷனா ரோமுடைய டவுன்ஃபாலா தெரியாது. அடுத்தது போர், கண்ட இடத்துல போர் நடந்துட்டு இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சா? உக்ரைன்ல ஒரு போர், இஸ்ரேலில் ஒரு போர், யமன்ல ஒரு போர், சிரியால ஒரு போர், எல்லா பக்கமும் போர் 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 ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கா. அடுத்து இன்னும் இதோட எக்ஸ்பென்ஷன் நடக்கும். அதை நோக்கி தான் நீ உலகத்தை வந்து எது தள்ளிட்டு இருக்கு, இஸ்ரேலு தள்ளிட்டு இருக்கு. இன்னி வரைக்கும் என்ன நின்றுட்டு இருக்கீங்க, உலகம் வந்து மிக அபாயகரமான ஒரு இடத்துல வந்து நீங்க நின்றுட்டு இருக்கீங்க. சில செகண்ட் பார்ட்டில் அதை பார்த்துருவோம். அப்போ இது வந்து 8316வது ஹதீஸ், இது சையான ஹதீஸ், இது ஹாக்கிம்ல இருக்கு. அடுத்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது மிஷ்காத்தில் 5450, திர்மிதியில 2211. ஜிஸ்யாவையும் கனிமத்தையும் தமது செல்வமாக மக்கள் நினைப்பாங்க. ஜிஸ்யாவையும் கனிமத்தை என்ன நினைப்பாங்க? ஊரா முட்டு காசு தான் காசுன்னு நினைப்பாங்க. அமானிதத்தை கனிமத்தாக நினைப்பாங்க. அமானிதமா கொடுக்கப்படுற பொருளை அது தான் வீட்டு சொந்த காசாவே நினைப்பாங்க. ஜக்காத்தை உணவாகவும், ஜக்காத்து காசு அவங்க வருமான காசுன்னு நினைச்சுக்குவாங்க, ஆக்கிக் கொள்வார்கள். கல்வியை தீனுக்காக கற்காமல் உலகாதாயத்திற்காக கற்கப்படும் போது, இது கல்வியை எதுக்காக கற்றுக்க மாட்டாங்க? நல்ல சம்பளம், எங்க நல்ல சம்பளம் கிடைக்கும், எவ்வளவு சம்பாதிக்கலாம், இதுக்காக கல்வி கத்துக்குவாங்க. ஒரு ஆண் தன் மனைவியின் பேச்சை கேட்டு தாய்க்கு கட்டுப்படாத போது அங்க என்ன பண்ணுவாங்க? ஆண் வந்து என்ன பண்ணுவான்? மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பான், தாய் கட்டுப்பட மாட்டான். தாயை வந்து பராமரிக்கணும், தாயை வந்து விட்டு கொடுக்க கூடாது, தாயை வந்து சரியா பண்ணணும். அதே தாய் வந்து வரம்பு மீறும் போது நடுநிலையா இருக்கணும். இங்க வந்து தாயையும் தலையில் தூக்கி வைக்கணும். ஏன்? உரிமைகள் quran ல எல்லாம் தெளிவா சொல்லிட்டான். இதெல்லாம் அம்மாவுடைய உரிமைகள், இது மனைவியோட உரிமைகள். இங்க நான் முடிவு பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அம்மாவோட உரிமையில அம்மாவுக்கு கொடுத்துடணும், மனைவியுடைய உரிமை மனைவி கொடுத்துடணும். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க மகன்கள்? பெரும்பாலும் அம்மாவுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டுருது. ஏன்னா மனைவியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஃபுல்லா போயிடுறாங்க. அப்புறம் அடுத்தது வந்து தந்தையை வெறுத்து நண்பனை நேசிக்கும் போது, இன்னைக்கு நண்பனுக்கு இருக்கிற மதிப்பு அவங்க அப்பாவுக்கு இருக்கா? ஃப்ரெண்டுடைய தன்னுடைய அப்பாவுக்கு இருக்குதா? கிடையாது. இன்னைக்கு என்னங்கிறான் படத்துல என்ன இது பண்றான் மெசேஜ், நண்பன் நண்பன் தாண்டா உறவு, நண்பன் தாண்டா நண்பன் தாண்டா நண்பன் தாண்டான்றோம். அப்பா வந்து ரெண்டாம் பட்சமா நினைச்சுக்கிறாங்க. தந்தை வெறுத்து நண்பனை நேசிக்கும் போது, பள்ளிவாசல்களில் கூச்சல் அதிகரிக்கும் போது, நீங்க பள்ளிவாசல்ல போனீங்கன்னா ஒரே அந்த அந்த கச்சா முஜா கச்சா முஜான்னு இருக்கும். நிறைய பள்ளிவாசல்ல பிரச்சனை நடக்கும். முத்தவல்லி அதை போட்டாங்க, மாத்தி போட்டாங்க, இது அப்படி இதாயிடுச்சு, அதை எப்படி ஏன் நோட்டீஸ்ல என் பேர் ரெண்டாவதா போடலாம், அதெல்லாம் ஒரு என்ன அல்ஹாஜின்னு போட்டிருக்கீங்க, வெறும் ஹஜ்ஜின் ஹாஜின்னு போட்டிருக்கீங்க, அல்ஹாஜ் இல்லை நான் 3 ஹஜ் பண்ணியிருக்கேன்ல, அப்புறம் டபுள் டாக்டர் இல்லை அது டிகிரி, அப்புறம் அதுக்கு அது நீங்க மென்ஷன் பண்ணணும்ல, அதையா மென்ஷன் பண்ணலீங்க, அப்புறம் எக்ஸ்எம்எல்ஏ விட்டுட்டீங்க, அப்புறம் அதை விட்டுருக்கீங்க, அவனுக்கு மட்டும் போட்டிருக்கீங்க, அவன் கவுன்சிலராக இருந்தவனுக்கு வந்துட்டு எக்ஸ் கவுன்சிலர் போட்டிருக்கீங்க, நான் எக்ஸ்எம்எல்ஏ அது போடல, அப்புறம் அந்த வேட்பாளராக இருந்தோம்ல அதையாவது போடணும்ல, அதையும் போட மாட்டீங்க. இது ஒரே சண்டை சச்சரவு பள்ளிவாசல்ல. இவன் தொழுவு வந்தா அவனை விரட்டுறது, அவன் தொழுவு வந்தா இவனை விரட்டுறது, இவனை ஆட்டக்கூடாதுங்கிறது, இவன் நீட்டக்கூடாதுங்கிறது, இவன் ஆட்டியே தீருவாங்கிறது, அவன் நீட்டியே தீருவாங்கிறது, இதெல்லாம் பள்ளிவாசல்ல ஒரே கூச்சல். பள்ளிவாசல்ல ஒரு ரெஸ்பெக்டே இருக்காது, ஒரே கொலா சண்டையா இருக்கும். நம்மளும் அந்த கொலா சண்டையில இருந்திருந்தோம், நம்மளும் போய் பிரச்சனை பண்ணி நாளெல்லாம் பண்ணி எல்லாம் வெறுத்து அதுக்கப்புறம் தான் இது கிடையாது மார்க்கம் அப்படின்னு புரிஞ்சு வந்தோம். பள்ளிவாசல்களில் கூச்சல் அதிகரிக்கும் போது சமூகத்தின் மிகப்பெரிய முட்டாள் அந்த சமூகத்திற்கு தலைமை தாங்கும் போது, இருக்கிறதுலேயே யாரு பிறந்த முட்டாளோ அவனை தேர்வு பண்ணி தலைவனாக்குறது. என்ன இன்னைக்கு இருக்கிற லீடர்ஷிப் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. சமுதாயத்தின் நிர்வாகம் அவர்களின் கேடு கெட்டவனிடம் இருக்கும். ஒருவனின் தீங்கிற்கு அது ஒண்ணு. அதாவது இன்னொரு என்ன நிர்வாகம், அந்த அந்த நிர்வாகத்தை யார் பார்த்துட்டு இருப்பா? ஆக கேடு கெட்ட சாராயம் குடிச்சு என்ன ஒரு ஒழுக்கம் கெட்டவன் இவன்லாம் வந்து சமுதாயத்துக்கு லீட் பண்ணுவார்.
என்ன அடுத்து, ஒருவனின் தீங்கிற்கு பயந்து அவனுக்கு மரியாதை அளிக்கப்படும். அதே அந்த மாதிரி கேடு கெட்டவன் வரும்போது எங்கள் வள்ளலே பாரி வள்ளலே போடுவான். வல்ல எழுதும்போது அவனுக்கே தெரியும் இவன் 5 பைசா கொடுக்காத நாயே, ஆனா வள்ளலுன்னு போடுவான். வாழும் காமராஜரே, கருப்பு எம்ஜிஆர், இது மாதிரி இதய தெய்வமே, இதய கனியே, இதெல்லாம் புகழ் அடிப்பான். அந்த புகழ் உண்மையானதா? அந்த ஏரியால வேண்டாம் வேண்டாம், அந்த 17வது வட்டத்தை கிராஸ் பண்ணும்போது ஒரு போஸ்டர் கூட காணோம். அந்த வட்ட செயலாளர் இழுத்துட்டு ஏன்டா வேலை செய்ய மாட்டியா, வந்து பாக்குறேன் எல்லா வட்டத்துலேருந்து வந்திருக்கு போஸ்டர், உன் இதுல இருந்து மட்டும் வரல அப்படிமா. அதுக்கு பயந்து போஸ்டர் வைப்பான். அதுல என்னம்பா, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் தலைவா, என் ஆயுளையும் சேர்த்து எடுத்துக்கொள், இது என் ஆயுளையும் இறைவன் சேர்த்து எடுத்துக்கொள் அப்படிமா. நல்லா டாவு, புரியுதுங்களா? நேரில் பின்னாடி போனோம்னு வச்சுங்க, அப்படிதான் திட்டுவாங்க கட்சி தலைவர்கள். அவன் இல்லை நாய் வந்துட்டு இதெல்லாம் ஏன் இந்த பக்கம் வர சொல்லிட்டு நமக்கு தண்ட செலவுங்க 10,000 ரூபா கெட்ட வார்த்தையில திட்டுவான். தலைவா உன் பாதம் பட்டதால் எங்கள் பூமி இதா புனிதம் அடைந்து விட்டது அப்படிமா. எதுக்குடா இங்க வந்துட்டு எங்களுக்கு தண்ட செலவு வச்சுட்டு உள்ள இதுக்கு பயந்துட்டு அவனுக்கு மரியாதை கொடுக்கப்படும். ரசூலா சொல்றாங்க. பாடகிகளும் இசையும் அதிக சாதாரணமாகிவிடும். இது வந்து உச்சம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சவுதியில நீங்க போய் பார்த்துக்கலாம், ரியாத் மியூசிக் ஃபெஸ்டிவல் அதெல்லாம் போய் பார்க்கலாம். இப்போ வந்து ALLAHவுடைய பரக்கத்துல இந்த தாயிஃப் நகரத்துல வந்து ஒரு quran யூனிவர்சிட்டி இருக்கு. அதுக்கு நிகராக ஒரு மியூசிக் யூனிவர்சிட்டி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்னு அப்பாஸுடைய மதரசா அங்க இருக்கு. இப்னு அப்பாஸ் அலியானுடைய quran கற்கக்கூடிய ஒரு மதரசா இருக்கு. அங்க ஹஜ்ஜுக்கு போனவங்க உம்ரா போனவங்கலாம் போய் பார்த்துருக்கலாம். இப்போ தாயிஃப்ல என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெஷலாக மியூசிக் அகாடமி ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. இனி அங்கிருந்து மைக்கேல் ஜாக்சன்களும் ஏஆர் ரஹ்மான்களும் உருவாக்கப்பட்டு ஹலமதி ஹபீபா பாட்டெலாம் வந்து அங்கேயே கம்போஸ் பண்ணிடுவாங்க. வந்துருதுங்களா? இது ஒன்று ஆயிரும். உம்மத்தின் பின்பகுதியில் இருந்து கொண்டு முன் சென்றவர்களை இயேசுபவர்களை கண்டால் சஹாபாக்கள் எடுத்து உமர்ல சொன்ன மார்க்கமா? ஜக்காத்து வருஷம் வருஷம் கொடுக்கணும். யார் சொன்னா? அலி. அலி தானே சொல்றாரு. ஆமா, அலி யாரு? வசூல் பண்ணும்போது நீ போனியா? ரசூல்லா வசூல் பண்ணும்போது நீ போயிருப்பியா? அலி போயிருப்பாரு. யமன்ல இருந்து வசூல் பண்ணிட்டு வந்தாங்களா அலி இல்லையானோ அவருக்கு தெரியாது வசூல் பண்றது. ஆனா இவங்க வசூல் பண்றது வருஷம் வருஷம் தான். ரம்ஜான்ல மட்டும் தான் இவங்க ஆடு கொடுப்பாங்க. வருஷம் பூரா இவங்க ஆடு தர மாட்டாங்க. நாங்க என்னென்ன பண்றோம்னு டெய்லியே சொல்றாங்க. ரம்ஜான்ல மட்டும் தான் இவங்க வசூல் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுக்கு கலெக்ஷனு. அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இவங்களே ஜக்காத் கலெக்ட் பண்றாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, பொருளுக்கு ஒரு தடவை ஜக்காத்து கொடுத்தா போதும். ஏன் இந்த ஃபத்வானா, அப்போதான் அங்க ஜக்காத்து கொடுக்காம இங்க வருவோம். இப்ப அங்க போய் கேட்டா சுன்ன ஜமாத்துல என்ன நடக்கும், வருஷம் வருஷம் தரணுமா? அப்புறம் என்னாச்சு, பணமும் ஜாஸ்தியா செலவாகுது. அது இங்க கொடுத்தா ஒரு தடவை கொடுத்தாலே சொர்க்கத்துக்கு கேரண்டி கொடுத்துட்றாங்க. இப்போ முடிஞ்சு போச்சு, ஒரு தடவை கொடுத்தோமா பிரச்சனை சால்வு. புரியுதா? இது வந்து எல்லாம் சொல்றான். அந்த பின்பகுதியில் இருந்துட்டு முன்பகுதி இருக்கிற ஏசுறது. உமருக்கு வஹி வராது. அப்படியா? உமருக்கு வஹி வராது. அப்புறம் ரசூலா சொன்னது என்னாச்சுன்னு தீனுடைய புரிதல் உமர்லியானுடைய புரிதல் படி இருக்குமா? கேட்டா நம்ம அப்ப தமத்து ஹஜ் என்ன பண்ணுவீங்க, அதை இதை என்ன பண்ணுவீங்க? அப்போ சஹாபாக்களுடைய அந்த அந்த பட்டியல் போடுவோம். போட்டு இந்த தப்பு பண்ணாங்க, அந்த தப்பு பண்ணாங்க, அற்பமா கருதுறது. கேட்டா என்ன சொல்றாங்க, அடுத்து இந்த லிஸ்ட்ல நம்மளையும் சேர்த்துவாங்க. நீ கூட சும்மா தானே இருந்த, நீ கூட பார்த்தீங்கன்னா எங்க இவரை வந்து நீ விமர்சனம் பண்ணி தானே வச்சிருக்கிற மன்னரை. அது சொல்லாம இருந்தா குற்றம், இது சொன்னா குற்றம். புரியுதா? அதை ஹக்க ஹக்குன்னு டிக்ளேர் பண்ணிடணும். அது யாரா இருந்தாலும் சரி, பாத்தில பாத்தில டிக்ளேர் பண்ணுங்க. மார்க்க விஷயம்னு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல சுட்டி காட்டுறோம். ஆனா இது வந்து என்னது, எது இவங்களுடைய புரிதலை வந்து நான், அதாவது சஹாபாக்களுடைய புரிதலை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றது எது மிகப்பெரிய அநியாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட 10 வருஷம் இருந்து ஜகாத் கலெக்ட் பண்ணவங்களுக்கு தெரியாதா?
ஜக்காத் எப்படி கலெக்ட் பண்ணணும்ட்டு சஹாபாக்களுடைய ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கு, அவங்களுடைய செய்திகள் இருக்கு. போன வருஷம் கொடுத்த ஆடுக்கு இந்த வருஷம் நீங்க வந்து அதுக்கு ஆடு மட்டும் தான் தருவேன், கயிறு தர மாட்டேன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. யாரு? அபூபக்கர் லியானு. கயிறும் சேர்த்து தான் நீ கொடுக்கணும், அந்த அளவுக்கு கூட நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க அசால்ட்டா என்னங்கிறாங்க தெரியுமா? அபூபக்கர் தானேங்க. எந்த அபூபக்கர்? அவரை பார்க்கறது பாக்கியம், அவர்கிட்ட ஒரு வாட்டி கை குலுக்கிறது பாக்கியம், அவர் சொன்ன உபதேசத்தை ஒரு தடவை ஃபாலோ பண்ணிட்டா பாக்கியம். அபூபக்கர் தானே. வஹியா வந்துச்சு அபூபக்கருக்கு, அதான் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி கண்டால் இந்த மாதிரிலாம் ஆளுங்களை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா சிவப்பு சூறாவளியையோ பூகம்பங்களையோ பூமியில் புதைந்து போவதையோ முகங்கள் சிதைக்கப்படுவதையோ எதிர்பாருங்கள். இவை அனைத்தும் முத்து மாலை உடைந்து விழுவதை போல் வேகமாக எதிர்பாருங்கள். ஒண்ணுக்கு பின்னும் ஒண்ணு இந்த உலகத்துல அவ்வளவு ஃபசாது நடக்க ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் ஒண்ணும் இருக்காது, ஒண்ணும் மிஞ்சாது அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஹரம் வந்து இன்னைக்கு வந்து ஹராமுடைய ஹெட் குவார்டர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, வேகமா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதான் சொல்றோம். அடுத்து வந்து வேர்ல்டு வார் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. அடுத்த மாசமே ஆகலாம், அடுத்த வருஷமே ஆகலாம், 6 மாசம் கழிச்சும் வரலாம். அதெல்லாம் சொல்லலாம். அதுலதான் இதெல்லாம் நடக்கும். முகங்கள் சேர்ந்து இப்போ போர்ல போட்டாங்க பாரு, மூஞ்சிங்கெல்லாம் அப்படி கொத்துக்கறியாகி கிடக்குது. 3 சோதனைகளில் தப்பித்தவர் வெற்றி அடைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதலாவது வந்து என்னுடைய மரணம், ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்து. ரெண்டாவது சத்தியத்துடன் பொறுமையாக இருந்த ஒரு கலீஃபாவின் மரணம். இது உமர் லியானோ அவங்களையும் குறிக்கும், உஸ்மான் லியானோ அவங்களுக்கும் குறிக்கும், அலி லியானோ அவங்களுக்கும் குறிக்கும். 3 பேருமே கொல்லப்பட்டாங்க. இந்த ஃபித்னாட்டிருந்து சரியான படிப்பினை எடுக்கலைன்னா அவங்களும் அவுட்டு அப்படிங்கிறாங்க. இது அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க மட்டும் இல்லை, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கற்றுக்க வேண்டியது நம்ம எல்லார் மேலேயும் கடமை. ஏன் குலஃபாய் ராஷிதீன்களை பின்பற்ற சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ குலஃபாய் ராஷிதீன்களுடைய வாழ்க்கையும் ரசூலுல்லாஹ்வுடைய சீரத் எவ்வளோ முக்கியமானதோ அதே அளவுக்கு முக்கியமானது. அப்போ அதையும் நாம வந்து கற்றுக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கடைசி ஒரு இது சொன்னல, இந்த முன் சென்றவர்களை வந்து உதாசீனப்படுத்துவது, அந்த கேட்டகரியில் நம்ம வந்துருவோம். இவங்க ஒரு கேட்டகரியா, இவங்களும் ஒரு ஆங்கிள் அந்த கேட்டகரியில் தான் வராங்க. அன்னைக்கு என்ன நடந்தா நமக்கு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? புரியுதா இல்லையா? இவங்க ஒரு ஆளை காப்பாற்ற போய் கடைசி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அன்னைக்கு என்ன நடந்தா நமக்கு என்ன அப்படின்றாங்க. அப்போ அன்னைக்கு நடக்கிறது நமக்கு தேவை இல்லையா? தேவை, இன்னைக்கும் தேவை. ஏன் வந்து அலி ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு போர் எடுத்துட்டு வந்தாங்க? கண்டிப்பா அதுல நம்ம பதில் சொல்லியே ஆகணும். அது தெரியல அப்படின்னா ஃபுர்கானை வச்சுட்டு நம்ம கண்ணு தெரியல அப்படின்னா நமக்கு ஒத்த கண்ணுன்னு தான் அர்த்தம். அப்போ அதையும் வந்து